இன்றைக்கு சாதிய ரீதியாக படுகொலைகள், ஆணவ கொலைகள் பாரதத்திலே அதிகம் நடப்பது தமிழகத்தில். ஆனா இங்கதான் வாய்களியே சமூக நீதி பேசுறாங்க. இதுதானே சமூக நீதி, இதுக்கு பேர் தானே சமத்துவம். அங்க வந்து யார் மதம், என்ன மொழி பேசுறாரு, அவர் என்ன சாதி, எதுவுமே தெரியாது. எல்லாரும் சமமா இருப்பாங்க. கோடீஸ்வரன் கூட அங்க பாய விரிச்சு தான் தரையில படுக்கணும். அவர் பொழப்பு நடத்துறாரு. RSS எதிர்ப்பது என்பது அவருக்கு ஒரு பிசினஸ். இந்த கேள்வி RSS தலைவர் டாக்டர் மோகன்ஜி பகவத் அவர்களிடத்திலுமே எழுப்பினாங்க. முஸ்லிம்களுக்கு இந்து ராஷ்டிரத்தை அமைத்து விட்டால் இடம் இருக்கிறதா? எந்த நாளில் முஸ்லிம்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்கிறோமோ உஸ் தின் ஹிந்துத்வா நஹிரேங்க, ஹிந்துத்துவ என்ற சித்தாந்தமே இல்லாமல் போயிரும். இந்து நாடாகத்தான் இருக்கிறது, ஹிந்து நாடாகத்தான் எப்பொழுதும் இருக்கும் என்று நான் நியாயந்தாங்க. அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்ளணும். ரொம்ப பக்தியா இருந்தா இங்க பேரு சங்கி, அப்ப இவனும் சங்கி அப்படின்னு சொல்லி தமிழ் தமிழ்னு வாங்க. இவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் இருக்காது. நீ வந்து சொல்லி எங்களுக்கு தமிழ் பற்றை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. சொல்ல போனால் தமிழகத்துல தமிழ் பற்றை நாசமாக்குனது திரு ஸ்டாலின் அவர்களுடைய. தமிழ் என்பது அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி, சிறுபான்மை என்பது அவர்களுக்கான ஒரு வாக்கு வங்கி. நாங்கள் சொல்லுகிறோம், மத சார்புடையவர்கள் நாங்கள். தமிழகம் தான் கஞ்சா, போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்யக்கூடியதுல நம்பர் 1ல இருக்கு. தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இருக்கிறது. அதனால் சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கோ அல்லது ஐயா முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கோ எந்த யோக்கியதும் கிடையாது. திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது, உடையாவிட அதெல்லாம் சும்மாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் Vellore Ibrahim அவர்கள். வணக்கம் ஜி.
வாழ்க வளமுடன்.
ஆரியத்தை பரப்பவே தோற்றுவிக்கப்பட்டதுதான் RSS அப்படின்னு சொல்லி திக தலைவர் வீரமணி பேசியிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
திரு வீரமணி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். RSS பயிற்சி முகாமுக்கு அவர் வர வேண்டும் அப்படின்னு. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கரையிலிருந்து பார்க்கும்போது அந்த பக்கம் பச்சையா தெரியும். இங்கிருந்து குறை சொல்றவங்களுக்கு அங்க என்னெல்லாம் இருக்குன்றது இவர்கள் தூரத்திலிருந்து பார்ப்பதை வைத்து பேசுகிறார்கள். நான் நல்ல விதமாகவே சொல்றேன். திரு வீரமணி அவர்கள் கடந்த காலத்தில் RSS விமர்சிச்சிருக்கலாம், ஆரியர்களுடைய விஷயங்கள்னு சொல்லலாம். உண்மையாகவே இந்த வீரமணி போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா சாதி ஒழிப்பு, சமூக நீதின்னு பேசுறாங்க. அதை இவர்கள் இன்றைக்கு வரைக்கும் நடத்திருக்காங்கன்னு கிடையாது. இன்றைக்கு சாதிய ரீதியாக படுகொலைகள், ஆணவ கொலைகள் பாரதத்திலே அதிகம் நடப்பது தமிழகத்தில். ஆனா இங்கதான் வாய்களியே சமூக நீதி பேசுறாங்க. சமூக நீதி பேசக்கூடிய இந்த மாநிலத்தில் தான் தண்ணீர் தொட்டியில சிறுபான்மை மக்கள், அதே மாதிரி பட்டியல் சமூகம் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிற பகுதியிலெல்லாம் வந்து மலத்தை கலக்கக்கூடிய நிகழ்ச்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி இவர்கள் சமூக நீதி பேசுறாங்க. இங்கதான் வந்து சாதிய தடுப்பு சுவர் இருக்கிறத பார்க்கிறோம். சமூக நீதி பேசக்கூடிய இந்த தமிழகத்தின் மண்ணில் தான் இந்த கோவிலுக்கு இவர் போகலாம், இவர் போகக்கூடாது என்ற இரு பிரிவினர்களை வெவ்வேறு விதமாக ஊக்குவித்து அந்த ரெண்டு பிரிவினரும் சண்டை போடும் விதமாகவும், ஏதோ பட்டியல் சமூகத்துக்கு இவருக்கு கருணை காட்டுற ஒரு நடவடிக்கை போன்றும் அந்த மோசடி வேலையை இங்கே தான் பார்க்கிறோம். நான் கேட்பது என்னன்னா, இவ்வளவு காலம் நீங்க பேசின சமூக நீதியும் சமத்துவமும் தமிழகத்தில் நடைமுறைக்கு வந்திருக்கிறதான கிடையாது. ஆனா RSS சொல்லுகிறது, எல்லோரும் ஒரே குடிநீரை பயன்படுத்தக்கூடிய இடத்தில் ஒன்று சேரணும்.
எல்லோருக்கும் ஒரே மயானம் இருக்கணும். RSS தலைவர் டாக்டர் மோகன்ஜி பகவத் அவர்கள் பேசுகிறார். இதுதானே சமூக நீதி, இதுக்கு பேர் தானே சமத்துவம். RSS கேம்புக்கு வீரமணி அவர்களை எதுக்கு கூப்பிடுறேன்னா, நீங்க அங்க வந்து பாருங்க. நான் RSS கேம்ப்ல வந்து பயிற்சியில் பட்டிருக்கிறேன். 7 நாள் பயிற்சி பெற்றிருக்கிறேன், 20 நாள் பயிற்சி பெற்றிருக்கிறேன். அங்க வந்து யார் மதம், என்ன மொழி பேசுறாரு, அவர் என்ன சாதி, எதுவுமே தெரியாது. எல்லாரும் சமமா இருப்பாங்க. கோடீஸ்வரன் கூட அங்க பாய விரிச்சு தான் தரையில படுக்கணும். நான் கோடீஸ்வரன் சொல்லிக்கிட்டு அங்க இருக்க முடியாது. கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி போய் கக்கூஸ் கழுவணும். அப்படிலாம் பயிற்சி கொடுக்குறாங்க. எதுக்கு? நீ இந்த நாட்டினுடைய சுயம் சேவக், சுயமாக இந்த மண்ணுக்கு ஏதாவது நீ செய்யணும். செய்யணும்னா உன்கிட்ட எளிமை இருக்கணும், உன்கிட்ட அடக்கம் இருக்கணும், உன்கிட்ட ஒழுக்கம் இருக்கணும். அதை பயிற்சியாக கற்றுத்தந்து சாதி மத மோதல் இல்லாமல் நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் சொல்லுவதற்கு பெயர் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம். இது வீரமணி அவர்களுக்கு தெரியாது. தெரியாத காரணம் என்ன? அவர் பொழப்பு நடத்துறார். RSS எதிர்ப்பது என்பது அவருக்கு ஒரு பிசினஸ். அவர் உண்மையா தெரிஞ்சுக்கிறதா இருந்தா வீரமணி அவர்களா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், இல்ல இந்த கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கும்பல் யாராக இருந்தாலும், அது ஸ்டாலின் அவர்களா இருந்தாலும், ஒரு 7 நாள் பிராத்மிக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வகுப்பு இருக்கிறது, வாங்க. இப்ப அதையும் இன்னும் எளிமைப்படுத்தி 3 நாளைக்குன்னு ஒரு கேம்ப் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு கூட வாங்க. அதுல பயிற்சி பெற்றால் நிச்சயமாக நீங்களும் ஒரு நல்ல தேசபக்தர்களாக இந்த பிரிவினைவாதம், மோசடி, மதவாதம் இதெல்லாம் பேசாம ஒரு நல்ல நிலையில ஊழலற்ற ஆட்சியை உருவாக்குவதற்கு ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களின் மூலமாக நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
இந்தியாவை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்தியா இந்து நாடு தான், அதனை புதுசாக அறிவிக்க வேண்டியிருக்கின்றதான் என்னுடைய கேள்வி. பாரதத்தை நீங்க அரபு நாட்டுல போய் கேளுங்க, என்ன பேர் சொல்லுவாங்க? அல் ஹிந்துன்னு தான் சொல்லுவாங்க. இது ஹிந்து நாடு அப்படின்னு எங்க சொல்றாங்க? அரபு நாடுகள்ல இன்றைக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. பாஸ்போர்ட்ல இன்னைக்கு நீங்க எந்த அரபு நாட்டுக்கு போறதா இருந்தாலும் அரபியில் எழுதும்போது அல் ஹிந்து அப்படின்னு தான் எழுதுவாங்களே தவிர இந்தியா அப்படின்னு எழுத மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த நாடு இந்து நாடு என்பதற்கு அடையாளம் இது மதத்தின் அடிப்படையில் கிடையாது. அதை எல்லாரும் கொஞ்சம் தப்பா புரியுறாங்க. ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டா இந்த நாட்டை பாத்தீங்களா, அப்ப முஸ்லிம்களுக்கு எங்க இடம், கிறிஸ்துவர்களுக்கு எங்க இடம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். இந்த கேள்வி RSS தலைவர் டாக்டர் மோகன்ஜி பகவத் அவர்களிடத்திலுமே எழுப்பினாங்க. முஸ்லிம்களுக்கு இந்து ராஷ்டிரத்தை அமைத்து விட்டால் இடம் இருக்கிறதா அப்படின்னு. जिस दिन ये कह जाएंगे हमको मुसलमान नहीं चाहिए, उस दिन हिंदुत्व नहीं रहेंगे. ஒருவேளை முஸ்லிம்களுக்கு இந்த இந்து ராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இடம் இல்லை என்று யார் சொல்லுகிறார்களோ அப்படி அப்படி அறிவித்து விட்டால் ஹிந்துத்வா என்கிற இந்த சித்தாந்தமே இல்லாமல் அழிந்து போயிடும். ஏன்னா ஹிந்துத்வா என்கிற சித்தாந்தமே, சனாதன தர்மமே எல்லோரையும் அரவணைப்பது, கடவுள் நம்பிக்கை இல்லாதவனை கூட அரவணைப்பது, அவனுடைய எண்ணங்களுக்கு கூட மதிப்பளிப்பது. வெவ்வேறு கலாச்சாரம், வெவ்வேறு பண்பாடு, வெவ்வேறு மொழியியல் இருக்கலாம். ஆனா எல்லோரையும் அரவணைத்து வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு இன்னைக்கு பெருமையா பேசுறோம்ல, இத பன்னெடுங்காலமாக பாரதத்தில் நிலைநாட்டியது ஹிந்துத்வா என்கிற தத்துவம்.
அதை டாக்டர் மோகன்ஜி பகவத் அவர்கள் சொல்லுகிறார், ஜிஸ்தீன் ஏ கஹ ஜாயங்கே ஹம்கோ முசல்மான் நஹி சாஹியே, எந்த நாளில் முஸ்லீம்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்கிறோமோ உஸ் தின் ஹிந்துத்வா நஹி ரஹேங்க, ஹிந்துத்வா என்ற சித்தாந்தமே இல்லாமல் போயிரும். ஏ சப்லோக் ஹமாரா அப்னா பாரத் கி ஹே. இந்த அத்தனை பேர்களும் யார்? இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவர்கள் எல்லோருமே நம்முடைய பாரத தாயின் பிள்ளைகள். அவர்கள் ஏற்றுக்கொண்ட வழிபாட்டு முறை வேறாக இருக்கலாம். இந்த மண்ணில பிறந்தவங்க, அவங்க முன்னோர்கள் யார்? இந்துக்கள் தானே. இந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையோடு வாழ்ந்தவர்கள் தானே. அப்ப இவர்களை எப்படி அந்நியப்படுத்த முடியும் என்று சொன்ன அந்த இந்து ராஷ்டிரத்தை, அந்த நம்பிக்கையை இன்றைக்கு எல்லோரும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை இன்றும் தொடர்கிறது, என்றும் தொடரும். புதுசா இது ஒரு இந்து நாடுன்னு அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இந்து நாடாகத்தான் இருக்கிறது, இந்து நாடாகத்தான் எப்பொழுதும் இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற பைபிள் வசனத்திற்கு இணையான ஆட்சியை ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார் அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறார் திமுகவில் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள். இதை நீங்க எப்படி பாருங்க?
நியாயந்தாங்க. அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்ளணும். தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையிலிருந்து அவர்கள் விலக முடியாது. எளிமை வாழ்க்கைன்னு அவர்களுக்கு தெரியாது. குறிப்பாக ரவுடிசத்தின் மூலமாக வந்தவர் அவர். அதனால நீங்க பெருசா ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. நீண்ட காலம் திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக தொடர்வாரா என்ற கேள்வி இருக்கிறது. அவங்களே தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்த முதல்வர் என்றாலே சின்ன முதல்வர், சின்ன ஐயா அப்படின்னு என்னென்ன வழக்கமான விஷயங்கள் இருக்கோ அதை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவர் வந்தார்னா அவர் யார்? உதயநிதி ஸ்டாலின். அவர் ரொம்ப வெளிப்படையா நான் கிறிஸ்துவன் என்று அடையாளப்படுத்தியவர். அதை சொல்றதுல நான் பெருமைப்படுறேன்னு வேற சொன்னவர். அப்ப அடுத்த முறை ஒரு கிறிஸ்துவராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் வருவாரேயானால், இவர் இந்து அறநிலையத்துறைன்னு எப்ப பார்த்தாலும் காவி வேட்டியை இடுப்புக்கு கீழே கட்டிக்கிட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு அலைஞ்சா நாளைக்கு நம்மளை வேற ஏதாவது ஒதுக்கிடுவாங்களோ, அல்ல இவன் ரொம்ப பக்தியா இருக்கிறானோ, ரொம்ப பக்தியா இருந்தா இங்க பேரு சங்கி, அப்ப இவனும் சங்கி அப்படின்னு சொல்லி ஐயா சேகர் பாபு அவர்களை ஒதுக்கிட்டா என்ன நிலைமை ஆகுறது? அதனால அவர் பார்த்தார், உண்மையானவே அவர் பக்தி இருந்தா கூட அதெல்லாம் தூக்கி அப்புறம் வைப்போம், முதல்ல அமைச்சர் பதவி முக்கியம், அதனால என்ன பண்ணுவோம், நம்ம அல்லோலியாவுக்கு கொஞ்சம் மாறுவோம் அப்படின்னு சொன்னதுனால தான் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னு ஒரு கிறிஸ்தவ நம்பிக்கையை நானும் ரொம்ப போற்றுகிறேன் என்ற ஒரு மனநிலைக்கு பேச வந்திருக்கிறார். அது அவர் மீது தப்பில்லை, ஆளக்கூடியவர்கள் இப்படிப்பட்டவர்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். அதனால் அவர்களை துணை தெரிந்து விட்டால் இவர் தானா காணா போயிடுவார். இது பெரிய விஷயம் கிடையாது.
திருமண நிகழ்ச்சியில கலந்துகிட்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், குழந்தைகளுக்கு தமிழ்ல பேர் வைங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார்.
இது என்னங்க இது? திரு ஸ்டாலின் அவருடைய பேர் தமிழா, உதயநிதி தமிழா, தயாநிதி தமிழா? இவர்கள் கொடுமை என்னன்னா பாருங்க, தமிழ் தமிழ்னு வாங்க, இவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் இருக்காது.
தமிழ் தமிழ்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை தாண்டி பிற இடங்கள்ல, குறிப்பா இந்தி கூட்டணி, நீங்க கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா டெல்லியில ஒரு கூட்டம் நடந்துச்சு. அவங்க ஹிந்தியில பேசும்போது TR Balu அவர்கள் போய் நீங்க இங்கிலீஷ்ல பேசுங்கன்னு சொல்லும்போது திரிணாமுல் காங்கிரசினுடைய அந்த கட்சிக்காரர் சொன்னார், கேட்கறதுன்னா கேள்வி போயான்ட்டாரு. அசிங்கமா போச்சு. ஊடகங்கள்லாம் வந்து காரி துப்பியது. எப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும், அவ்வளவு தமிழ் இல்லை, தமிழ் பேசல, இல்ல நாங்க பெருமைப்படுத்துகிற நீங்கள் ஆங்கிலத்தையும் பேசலன்னு எந்திரிச்சு வந்தாங்களா? தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? இல்ல, உட்கார்ந்து இருந்தாங்க. இவங்க நோக்கம் என்னன்னா தமிழை வைத்து உணர்வுகளை தூண்ட வேண்டும். திரு சீமான் அவர்கள் கொஞ்சம் அதிகப்படியா வேற விதத்தில் தூண்டுகிறார். இவர்கள் வந்து கொஞ்சம் வேறு விதமான, அதாவது கடந்த காலத்துல நாங்கள் இவ்வளவுலாம் தமிழுக்கு பாராடி நாங்க தான் செந்தமிழே கொண்டு வந்து என்ன சொல்றது செம்மொழியை கொண்டு வந்து நாங்கள் தான் இதை சாதிச்சோம், நாங்கள் தான் திருவள்ளுவருடைய வாரிசு என்றெல்லாம் காட்டக்கூடிய ஒரு ஜோடனை செய்கிறார்கள். நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க, இலங்கை தமிழர் அரசியல் தமிழகத்தில் ஈடுபடாது. இந்த தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தமிழர் அரசியல் தமிழகத்தில் ஈடுபடாது. ஏன்னா தமிழகத்தில் உள்ள எல்லாருக்கும் தமிழ் பற்று இருக்கு. நீ வந்து சொல்லி எங்களுக்கு தமிழ் பற்றை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. சொல்ல போனால் தமிழகத்துல தமிழ் பற்றை நாசமாக்குனது திரு ஸ்டாலின் அவருடைய ஆட்சி, இந்த திருட்டு திராவிட மாடலுடைய ஆட்சி. பள்ளிக்கூடங்கள் எல்லாம் பெரும்பாலான பள்ளிக்கூடங்கள் வெறும் ஆங்கிலம் மட்டுமே அரசு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்குதுன்னா இது எவ்வளவு அவசரமான ஒரு மோசமான நிலையை பார்க்க முடியுமா? அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம்தான். தமிழ் என்பது இவர்களுக்கு ஒரு பிசினஸ். தமிழ் என்பது தமிழர்களை ஏமாற்றுவதற்கான ஒரு மந்திரம். எப்படி நீட் என்ற ஒரு தேர்வை நாங்கள் நிறுத்துவோம், ஒரு மந்திரம் வைத்திருக்கோம், தந்திரமா சொல்லி மக்களை ஏமாத்திட்டாங்க. 2026 இது சொல்லுவாங்களா? நீட்டை நாங்கள் வந்து விலக்கு எடுப்பதுக்கு ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவதற்கு மந்திரம் வச்சிருக்கோம் சொன்னா காரி துப்பிடுவாங்க மக்கள். ஏண்டா போன வாட்டி 5 வருஷத்துக்கு முன்னால் சொன்ன அதை நடைமுறைப்படுத்த முடியல, இன்னைக்கு நீட் தேர்வு நல்லா நடக்குது, பாரதத்திலே தமிழக மக்கள் அதிகமாக நீட் தேர்வுல பாஸ் பண்றாங்க அப்படின்னு மக்கள் பதில் சொல்லிடுவாங்க. அதனால இப்ப வேறு ஒரு தந்திரத்தை ஏற்படுத்துவார்கள். அது மாதிரி இது தமிழ். தமிழ் என்பது அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி, சிறுபான்மை என்பது அவர்களுக்கான ஒரு வாக்கு வங்கி. இந்த ரெண்டு வாக்கு வங்கியும் உடைத்தெறிவதற்கு மக்களிடத்தில் வெளிப்படையாக நேர்மையாக மதச்சார்பற்றன்னு சொல்றாங்கல்ல, மதச்சார்பற்றன்னு சொல்லிக்கிட்டு ஒரு சிறுபான்மை சமூகத்திற்கு ஆதரவாகவும் பெரும்பான்மை இந்து மக்களுக்கு எதிராகவும் வழிநடத்துகிற இந்த கோமாளிகளின் ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் சொல்லுகிறோம் மதச்சார்புடையவர்கள் நாங்கள், சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோருடைய அந்த நம்பிக்கைகளையும் அரவணைக்கிறோம், எல்லோரையும் அரவணைக்கிறோம், எல்லோருக்குமான வளர்ச்சி. அது ஹிந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்குமான வளர்ச்சி. ஆக மத நம்பிக்கை கொண்ட நாங்கள் தான் எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சியை கொண்டு போக போகிறோம் என்ற அந்த மந்திரத்தை சொல்லுகிறோம். இதுதான் இந்த தேசத்திற்கு தேவை, தமிழகத்திற்கு தேவை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் நல்ல பதிலை தமிழக மக்கள் எங்களுக்கு தருவார்கள்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறார், படையப்பா படத்துல எப்படி மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டிருக்க ட்ரெஸ் என்னதுன்ற மாதிரி பிரதமர் பெயர் உள்ள திட்டங்களுக்கே மாநில அரசு நாங்க தான் 50% நிதியை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அவர் கூட்டாட்சி தத்துவம்னு ஒரு பக்கம் பேசுவார், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஏடாகுடமா வம்பிழுக்கிறதுக்கான விஷயங்களை செய்வார். நாம் என்ன கேட்கிறோம்னா, நீங்கள் கோயம்புத்தூர் அந்த கொங்கு பெல்ட்ல இருந்து வரக்கூடிய வருமானம், அதே மாதிரி இந்த பக்கம் ராமநாதபுரம், சிவகங்கை, இந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய வருமானம், இந்த ரெண்டு மாவட்டத்தில் யார் அதிகமாக வரி செலுத்துறா, யாரிடத்திலிருந்து அதிகமான பணம் தமிழக அரசினுடைய நல்வாழ்வு திட்டங்களுக்காக வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே கொங்கு பெல்ட்ல இருந்து தான் வருது. ஆனா இந்த பணத்தை கொண்டு போய் நீங்க எங்க செலவு பண்றீங்க? சிவகங்கையில பள்ளிக்கூடம் கட்டுறீங்க, சிவகங்கையில அரசு மருத்துவமனை கட்டுறீங்க. ஏன் கட்டுறீங்கன்னு கேள்வி எழுப்புனா என்ன சொல்லுவீங்க நீங்க? ஒரு மாநிலத்திற்குள்ள ஒரு இடங்கள்ல இருந்து வருவாய் வரும், இன்னொரு இடத்துல வருவாய் இல்லைன்னா அதை டெவலப் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. அந்த மாநிலத்துக்குள்ள அது எல்லா நிதியும் பகிரப்படணும், அதுதானே நியாயம்னு சொல்லுவீங்க. அதுதானே ஒரு பாரத தேசத்திற்குள்ள தமிழகம் இருக்குன்னா தமிழகத்தை தாண்டி பல மாநிலங்கள் இருக்கு. எல்லா மாநிலங்களும் முன்னேற வேண்டும், எல்லா மாநிலங்களும் சரிநிகராக வந்தால்தான் ஒரு தேசம் வளர்ச்சி அடையும். அதற்கு எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கணும்னு பேசினா இந்த கூட்டாட்சி தத்துவத்தை அவர் உடனே எதிர்த்துருவார். அப்போ ஒரு மாநிலத்திற்குள்ள என்ன நடக்குதோ அதை ஒரு தேசத்திற்குள் நடப்பதற்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் என்றால் இது முரண்பாடு. முரண்பாட்டின் மொத்த உருவம் தான் திரு ஸ்டாலின் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் அவர் எதை பேசுகிறாரோ அந்த பேச்சுக்கு நேர் எதிராக அவர் இருப்பார் என்பதற்கு இன்றைய நீங்க நாளிதழை பார்த்தீங்கன்னா நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. நீங்க மக்கள் நல அரசுன்னு சொல்றீங்க, இதே திமுக ஆட்சிக்கு வந்தபோது நீங்க தான் சொன்னீங்க ஒவ்வொரு வருடத்திற்கும் 500 மதுக்கடைகளை நாங்க குறைப்போம்னு சொன்னீங்க. ஆனா இன்றைக்கு அதிகமாக்குவதற்கு தானே நீங்க ஒவ்வொரு முறையுமே நீதிமன்றத்துக்கு வரீங்க. 50,000 கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டுகிறீர்கள். இது எப்படி மக்கள் நல அரசு நீங்க சொல்றீங்கன்னு புரியல. நீதிமன்றம் கேள்வி கேட்கிற அளவுக்கு தான் திரு ஸ்டாலின் அவருடைய ஆட்சி இருக்கிறது. இந்த மோசமான ஆட்சிக்கு முன்னுதாரணமே இவர்கள் தான். இன்றைக்கு தமிழகம் தான் நம்பர் 1 கடன்ல அதிகமாக இருக்கிறத பார்க்கிறோம். தமிழகம் தான் போக்சோ அந்த வழக்கு பெண்கள் பாலியல் துன்புறுத்தல்ல நம்பர் 1 தேசத்திலே நம்பர் 1 தமிழகம் தான் இருக்கிறது. தமிழகம் தான் மது விற்பனையில மக்களை மதுவில் அடிமைப்படுத்துவதில் நம்பர் 1ல இருக்கு. தமிழகம் தான் கஞ்சா போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்யக்கூடியதுல நம்பர் 1ல இருக்கு. தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக இருக்கிறது. இவை அனைத்தையும் மறைத்து விட்டு தினம்தோறும் நாளிதழில் பேட்டி கொடுக்கிறதும் ஊடகத்துக்கு பேட்டி கொடுப்பதில் மட்டும் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று சொன்னால் இங்க சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் ஒரு மூதாட்டியை கூட கற்பழித்து கொலை செய்யக்கூடிய ஒரு மோசமான நிலைக்கு இவர்கள் முன்னேறுகிறார்கள் என்றால் இது மாநிலமா இல்லது ஆபத்தான ஒரு பகுதியா என்பதுதான் இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்கு. அதனால் சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கோ அல்லது ஐயா முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கோ எந்த யோக்கியதும் கிடையாது. இவர் போய் இப்ப புதுசா இப்படி பேசுவதும் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியை வந்து விமர்சிப்பதும் வந்து அது ஒரு ஒரு மோசமான ஒரு நிலையா நான் பார்க்கிறேன். இவரை இப்படியே பேசிக்கிட்டு இருப்பது ஒரு விதத்தில் நல்லதுதான். ஏன்னா மக்கள் பார்ப்பாங்கல்ல, என்னடா இது சட்டையை மாத்துன்றாரு, அதை பண்ணுன்றாரு, உதாரணம் சொல்றாரு, கரெக்டா ஒரு உண்மையை சொல்லணும்ல. இந்த விஷயத்துல ஊழல் பண்ணியிருக்காரு திரு நரேந்திர மோடி, இந்த விஷயத்துல இந்த திட்டத்துல மக்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாத்தல அப்படி சொன்னா மக்கள் வந்து அதை எதிர்ப்பாங்க. அப்படி இல்லாம படையப்பா படத்துல என்ன நடந்துச்சு, அண்ணாமலை படத்துல என்ன நடந்துச்சு, இப்படியே படக்கதையா அவர் சொல்லிட்டு போனா இவர் ஒரு ரீல் விடுறாரு போல இருக்கு, ரீல் விடக்கூடிய ஒரு அற்புதமான நபர்னு சொல்லி அந்த மாதிரி நினைப்பாங்களே தவிர இவர் ஒரு முதல்வராக நினைக்க மாட்டாங்க, காமெடி ஷோ நடத்துறவரா நினைத்து விடுவார்கள். அதைத்தான் அவர் பண்றாரு.
எங்களோட திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, நாங்க தான் அடுத்த முறையும் ஆட்சி அமைக்க போகிறோம், மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்கன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். ஆனா மத்திய இணையமைச்சர் எல்முருகன் சொல்கிறார் திமுக கூட்டணி உடைய போகிறது என்றார். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்கிறார் திமுகவில இருந்து ஒரு முக்கிய கட்சி எங்களோட கூட்டணிக்கு வர போறாங்கன்னு சொல்றாங்க. இதை நாங்க எப்படி பார்க்கலாம்?
இதுக்கு வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன விஷயம்தான் பதிலாகவே சொல்லணும். அவர் சொன்னார், அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் கிடையாது. அது அவரே நிகழ்த்தி காட்டியவர். பாஜகவோடு கூட்டணியும் அவர் தான் சேர்ந்தார், பாஜகவை எதிர்க்கும் அவரே சேர்ந்தார். அப்ப ரெண்டுமே அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இங்க எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத நிகழ்த்தி காட்டினார். அதுதான் இதுக்கும் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது உடையாவிட அதெல்லாம் சும்மாங்க. உங்களுக்கே தெரியும், நாளைக்கு அறிவிக்க போகிறார்கள் கூட்டணியை பத்தினா இன்றைக்கு ஐயா வைகோ அவர்கள் தனியா வந்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி thirumavalavan அவர்கள் கடைசி நேரத்துல திமுக விட்டு வெளியே வந்து மக்கள் நல கூட்டணி அமைச்சதை பார்த்தோம். அண்ணா திமுகவிலிருந்து அவர் வெளியே வந்து மறுபடி வேறு ஒரு கூட்டணியா தனிச்சு நின்ற வரலாறெல்லாம் நம்ம தமிழகத்துல பார்த்துருக்கணும். அதனால இது உடைபடாத ஒரு கூட்டணிலாம் கிடையாது. தேர்தலுக்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் அல்லது ஒரு மாதத்திற்கு முன்னால் கூட இந்த கூட்டணி உடைபட்டு அதிலிருந்து பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாம், வர வேண்டும் என்று நாங்களும் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் தேச நலன் முதன்மையானது. ஒரு குடும்பத்தின் நலனுக்காக பிற கட்சிகள் போய் அவர்களிடத்தில் அடிமையாக மண்டியிட வேண்டாம் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய கோரிக்கை. நியாயமாக தேசப்பற்றுள்ள சிந்தனை உள்ளவர்கள் சிந்திக்க வேண்டும், அவர்கள் தேசிய நீரோட்டத்தில் ஒன்றிணைய வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அவர்கள் வளம் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.